காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைக்கு பூதானம் குறித்த ஒரு அரிய செய்தி ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இது பெரியவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த சம்பவம் என்றும் சொல்லப்படுகிறது. பெரியவருடைய அலகில்லாத கருணையை வைத்துக்கொண்டு எழுதப்பட்ட சம்பவம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் ஒரு அற்புதமான கருத்து, ஒரு அற்புதமான சிந்தனை, ஒரு அற்புதமான நீதி சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த நிகழ்ச்சியில் நான் அதை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பெரியவர் ஒரு சன்னியாசி, மடாதிபதி. அந்த வகையிலே அவருக்கு யாத்திரைகள் புரிவது என்பது அவருடைய கடமைகளில் ஒன்று. அந்த வகையில் அவர் இந்த பாரத தேசம் முழுக்கவே தன் கால்களாலே எல்லா இடங்களுக்கும் சென்று வந்தவர். இந்த தமிழ்நாட்டிலே கூட அவருடைய கால்படாத இடமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். போன நூற்றாண்டு, அதாவது 1908 அவர் பட்டத்துக்கு வந்தார். 1994 அவர் அமரத்துவம் அடைந்தார். அந்த வகையிலே 8, 6, 14 ஆண்டுகள் போக மீதம் இருக்கக்கூடிய 86 ஆண்டுகள் அவர் பாரத தேசம் முழுக்க தன்யாசியாக நடந்து திரிந்து நற்கருத்துக்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி அருளாசிகளை வழங்கி அவர் ஒரு மடாதிபதிக்கான கடமையையும் சன்னியாசிக்கான கடமையையும் அப்பழுக்கின்றி நிறைவேற்றியவர். அந்த வகையிலே ஒரு முறை அவர் கும்பகோணம் பக்கமாக யாத்திரை மேற்கொண்டு அவர் அப்படியே அந்த பகுதியை நோக்கி போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு அதிகாலை வேளை, எப்பொழுதுமே காத்தால 4, 4:30 மணிக்கெல்லாம் யாத்திரை தொடங்கிவிடும். அப்பதான் ஒரு 7, 8 மணிக்கு எந்த ஊருக்கு போக நினைத்தோமோ அந்த ஊருக்குள்ளே போய் அங்கே தங்கி பூஜைகள் முடித்து விட்டு, மதிய பொழுது ரொம்ப வெப்பமாக இருக்கும். அதனால யாத்திரை புரிவதற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெரியவர் மட்டுமல்ல, அவரோடு சேர்ந்து மடத்தில் இருக்கக்கூடிய யானை, குதிரை, ஒட்டகம், பசு, காளை இவைகளும் சேர்ந்து வரும். நாதஸ்வர வித்வான்கள் வாசித்து கொண்டு வருவார்கள், வேத விற்பனர்கள் வேதம் சொல்லி கொண்டு வருவார்கள். அவர் ஒரு சைக்கிள் ரிக்ஷாவை பிடித்து கொண்டு அப்படியே நடந்து வருவார். அவர் தன்னுடைய காலம் முழுக்க ஒரு முறை கூட அவர் காரிலோ பஸ்ஸிலோ வாகனத்தில் ஏறியதே இல்லை. எங்கு போனாலும் நடைதான். அந்த வகையில் காத்தால அப்படி நடந்து வரும்பொழுது 6 மணி புலர்ந்தும் புலராத ஒரு காலை பொழுது திட்டமிட்டபடி ஒரு பகுதி நோக்கி போய் கொண்டிருக்கிறார். நடுவிலே ஒரு பிள்ளையார் கோயில். அந்த பிள்ளையார் கோயிலை விட்டு சாலை இரண்டாக பிரிகிறது. திட்டமிட்டபடி வலது பக்கமாக செல்ல வேண்டும். ஆனால் அந்த பிள்ளையார் கோயிலை பார்த்த மாத்திரத்தில் பெரியவரிடம் ஏதோ ஒரு எண்ணம், அவர் இடதுபுறமாக செல்லுங்கள் அப்படிங்கிறார். உடன் இருக்கின்ற மேலாளரிலே இருந்து இன்னும் பலரும், நாம் இந்த பக்கம் போனாதான் நாம் போக வேண்டிய இடத்துக்கு போக வேண்டி வரும் என்று சொல்லும்பொழுது, அது எனக்கு தெரியும், இப்பொழுது நாம் இந்த பக்கம் செல்வோம், நம்ம போவோம் அப்படின்னு சொல்றார். என்னடா இப்படி சொல்றாரே, சரி ஏதாவது காரணம் இருக்கும் என்று கருதி அவர் சொன்னபடியே அந்த பாதையிலே சென்றால் ஒரு கிலோமீட்டரிலேயே ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய வசிக்கின்ற அவ்வளவு பேரும் காலை நேரத்திலே எழுந்து பல் துலக்கி கொண்டிருக்கிறார்கள், வாசல் தெளித்து கோலம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். நாதஸ்வர முழக்கம், தொம் தொம் என்கின்ற மத்தள முரசு சத்தம், யானை வருகின்ற காட்சி, பின்னாலேயே மடத்திலே பராமரிக்கப்படுகின்ற பசு, காளை, இப்படி வரிசையாக எல்லாம் வருகிறது. ஒரு வேதம் முழங்கி கொண்டு வருவதை பார்த்தவுடன், அடாடா நம்ம ஊருக்கு பெரியவர் வருகிறார், யாரும் இதுக்கு முந்தி சொல்லவே இல்லையே, எதிர்பாராத வருகையாக இருக்கிறதே என்று ஆச்சரியப்பட்டு எல்லோரும் வாசலுக்கு வந்து திகைத்து போய் நிற்கிறார்கள். பெரியவரும் வருகிறார். வந்தவர் பெரிய திண்ணையோடு கூடிய ஒரு வீட்டு திண்ணையிலே வந்து அப்படியே அமருகிறார். காண கிடைக்காத ஒரு காட்சி. தகவல் அறிந்து ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களும் வந்து சூழ்ந்து கொள்ளுகிறார்கள். அப்படி வந்து அமர்ந்த நிலையிலே, உங்கள் வருகையை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, நீங்கள் வந்ததிலே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, முன்னதாகவே தெரிந்திருந்தால் பூர்ணகும்பத்தோடு வரவேற்றிருப்போம் அப்படின்னு சொல்லும் பொழுது சிரித்து கொண்டே, பரவாயில்லை, ஏதோ இந்த பக்கம் வரும்பொழுது உங்கள் ஊரை பார்க்க வேண்டும், இங்கே ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடப்பது போல எனக்கு தோன்றியது, இந்த ஊரிலே நீங்கள் எத்தனை வருடமாக இருக்கிறீர்கள், மழையெல்லாம் நன்றாக பெய்கிறதா, பயிர்கள் நன்றாக விளைகிறதா என்றெல்லாம் நலன் விசாரிக்கிறார். அப்பொழுது பரவாயில்ல, ஆனால் முன்ன மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்படி ஒரு ஊர் இருக்கிறது, இந்த ஊரில் எத்தனை கோயில் இருக்குது என்று கேட்கும் பொழுது, ஒரு பெருமாள் கோயில் தான் இருக்குது, ஒரு காலத்தில் சிவன் கோவில் என்று ஒன்று இருந்ததாம், ஆனால் அது காலத்தினாலே அப்படியே தரைமட்டமாகிவிட்டது என்று தெரிகிறது அப்படின்னு தகவல்கள் வருகிறது. அப்போ அவர் சொல்றார், கிழக்கு திசையை நோக்கி ஒரு கோயில் இருந்தால் நிச்சயமாக மேற்கு திசையை நோக்கி ஒரு கோயில் இருக்கும். இது நம்ம அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து வடிவமைத்து செய்தது. ஒரு பெருமாள் கோயில் என்றால் ஒரு சிவன் கோயில் கட்டாயமாக இருக்கும். இப்படி அவர்கள் வந்து சீராக அமைத்திருந்தார்கள். ஊர் எல்லையிலே மாரியம்மனுக்கு கோயில் இருக்கும், காவல் தெய்வங்களுக்கு கோவில் இருக்கும். இவைகளிலெல்லாம் நல்ல விதத்திலே வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கும். வழிபாடு நடந்து கொண்டிருந்தாலே அந்த ஊருக்கு மழை குறைவு ஏற்படாது, நோவு நொடிகள் அண்டாது என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது ஒரு இஸ்லாமிய தம்பதியினர் அவர்கள் அங்கே வருகிறார்கள். அவர் அந்த ஊரிலே தையல் கடை வைத்து தைத்து பிழைத்து கொண்டிருப்பவர். அவரே அதே நேரத்தில் அவருக்கென்று கொஞ்சம் நிலம் இருக்கிறது. அந்த நிலத்திலே அவர் உழுது பயிரும் செய்கிறார். ஆனால் மழை இல்லாததுனால பெருசாக உழலை. இருந்தாலும் தன்னால் முடிந்த அளவுக்கு அந்த நிலத்தை திருத்தி அதில் ஏதாவது பயிர் செய்ய முடியுமா என்று பார்க்கிறார். அப்படிப்பட்டவர் அன்றைக்கு பெரியவரை பார்க்க வந்திருக்கார். ஒரு நம்முடைய இந்து மதத்தை சார்ந்தவர்கள் பெரியவரை பார்க்க வர்றதுங்கிறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. ஆனால் இஸ்லாமியர்கள் பார்க்க வந்தது அப்படிங்கிறது கணவன் மனைவி ரெண்டு பேரும் பார்க்க வந்தது அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. அவரும் வணங்குகிறார். வணங்கிவிட்டு அதற்கு பிறகு அந்த இஸ்லாமிய பெரியவர் சொல்லுகிறார், ஐயா, இன்றைக்கு நீங்கள் வருவீர்கள் என்று எனக்கு தெரியாது. நேற்று மாலை ஒரு பெரிய சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில். எங்களுக்கென்று கொஞ்சம் நிலம் இருக்கிறது. அந்த நிலத்தை நான் நானே உழுது பயிர் செய்யலாம் என்று உழுத போது கலப்பை தட்டியது. என்ன தட்டுகிறது என்று பார்த்தேன். தோண்டி பார்த்தால் அந்த இடத்துல ஒரு சிவலிங்கம் கிடைத்தது. ஒரு பீடம் போல் இருந்தது. எனக்கு ஒன்றும் தெரியவில்லை, புரியவில்லை. இரவெல்லாம் எனக்கு ஒரே சிந்தனை. அதே நேரத்திலே நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு காலத்திலே அங்கே ஆலயம் இருந்தது. அதற்கு பிறகு அது இடிந்து தூர்ந்து போய் அதற்கு பிறகு கைமாறி அந்த நிலம் இருக்கிறதே அது எங்களுக்கு சொத்தாக வந்து சேர்ந்தது என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்னும் சிலர் அது கோவில் நிலம், ஆனால் இன்று கேட்பார் இல்லை என்று சொல்லியும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த சிவலிங்கத்தை பார்த்தவுடன் எனக்கு அது ஊர்ஜிதமாகிவிட்டது. இன்றைக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று தெரியவும் ஒருவேளை அந்த சிவனை தரிசிப்பதற்குத்தான் நீங்கள் வந்திருக்கிறீர்களோ என்று எனக்கு தோன்றவே அதனால் தான் வந்தேன். அது மட்டுமல்ல, அந்த சிவலிங்கத்தையும் சரி அந்த இடத்தையும் சரி நான் கொடுத்து விடுகிறேன். நான் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். எனக்கு பிறருடைய நிலனோ புலனோ எதுவும் தேவையில்லை. ஒருவேளை அது எப்படி வேண்டுமானாலும் கைமாறி வந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அது தெரிந்து விட்டது. அதனால் அந்த இதை ஒப்படைக்க வந்திருக்கிறேன் என்று சொன்ன உடனே கூட்டத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரே வியப்பு. பெரியவரும், நான் வந்தது அனிச்சையாக வந்ததும் ஒரு நன்மைக்கே. அந்த இடத்துல கோவில் எழுப்புங்கள், திரும்பவும் அந்த ஆலயம் வரட்டும். அதே நேரத்தில் உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு, நீங்கள் எந்த நிலையிலையும் களவாடவில்லை. பல ஆண்டுகளுக்கு முன்பே அந்த சொத்து உங்களுக்கென்று வந்திருக்கிறது. ஆனாலும் அதை நீங்கள் இன்றைக்கு விட்டு தருகிறீர்கள். உண்மையில் மிகப்பெரிய மனது. உங்களுக்கென்று என்ன லட்சியம் அப்படின்னு கேட்கும் பொழுது, ஒரு இஸ்லாமியனுக்கு என்ன லட்சியம்? எங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது நாங்கள் மெக்காவுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒவ்வொரு இஸ்லாமியருடைய லட்சியம். ஹஜ் யாத்திரை என்று நாங்கள் அதை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது பெரியவர் சொல்றார், நீங்கள் ஹஜ் யாத்திரை சென்று வணங்கிவிட்டு உங்களுடைய யாத்திரை கடமையை நிறைவேற்றுவதற்கு நான் என்னால் ஆன எல்லா உதவிகளையும் செய்கிறேன், இந்த ஊர்க்காரர்களும் உங்களுக்கு அந்த விஷயத்திலே உதவட்டும் அப்படின்னு சொல்லி அவரும் அதை கேட்டு ரொம்ப மகிழ்ந்தார் அப்படின்னு ஒரு சம்பவம். இது மத நல்லிணக்கத்திற்கு ஒரு சாட்சி. நிலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொட்டு பெரியவருடைய வாழ்க்கையில மடத்துக்கு நிறைய பேர் நிலத்தை தானமாக கொடுத்துருக்கா. இன்றைக்கு ஓரிக்கை அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய பெரியவருடைய கற்றளி கோவில் இருக்க, அந்த இடத்தை கூட ஒருவர் தானமாக தந்துதான் அந்த இடத்துல இன்றைக்கு பெரியவருடைய கோவில் அமைந்திருக்கிறது. பூதானம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கொடை. அந்த கொடை செய்கின்றவர்களுக்கு நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். அவர்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த குறைகள் நீங்கும். அதற்கு பிறகு அந்த இஸ்லாமியர் ரொம்ப சௌக்கியமாக இருந்தார். அந்த ஊரே அவரை போற்றியது. அவரும் அந்த ஊரை தன்னுடைய ஊராக கருதி அவர் தன் கடமையிலே மிகவும் சிறப்பாக இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி பூதானத்தை தொட்டு சிந்திக்கும் பொழுது இந்த சம்பவம் என் நினைவுக்கு வருகிறது. இப்படி தானங்கள், அந்த தானங்களுக்கு இருக்கக்கூடிய பயன்கள், இவைகளை பெரியவருடைய வாழ்க்கையில இருந்து நாம் நிறையவே சிந்திக்கலாம். தொடர்ந்து பல கோணங்களிலே பெரியவருடைய அருட்கருத்துக்களை சிந்திப்போம். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.